Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்கறோன்னா, ஆடு தாங்க மேய்ஞ்சிட்ருக்கோம். ஆடு மேய்ச்சிக்கிட்டே எனக்கு தெரிஞ்ச எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேங்க. அதாவது நம்ம ஊர் திருவிழா வருது பார்த்திங்களா, அந்த திருவிழாவில் வந்து கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு. நம்ம ஊரில் மழையும் பேஞ்சிட்ருக்கு. ஒரு வாரமாக மழை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மழையிலையும் நல்லா பச்சை விழுந்திருக்கு. அந்த ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. ஆடு மேய்ச்சிக்கிட்டே ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் திருவிழாவில் வந்து என்னென்ன ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலுங்க. எங்கள் ஊரில் இருக்கிற கோயில் வந்து என்னென்னா, எனக்கெல்லாம் வந்து குழந்த இல்லாமல் ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் குழந்த இல்லாமல் இருந்தேன். அப்போது வந்து அந்த சாமி காலில் விழுந்து கேட்டப்போ, உனக்கு அடுத்த வருஷமே வந்து குழந்த இருக்கும் அப்படின்னு சொல்லி சாமி சொன்னாங்க. நானுமே வந்து காலில் விழுந்து சாமி காலில் விழுகையில் வேண்டிகிட்டு தான் விழுந்தேன். எனக்கு அடுத்த வருஷம் குழந்த இருந்தால் ஏதாவது சாமிக்கு செய்யணும், ஒரு செலவு வந்து செய்யணும். என்ன செலவுன்னா, சரி ஏதோ நம்ம செலவில் வந்து ஒரு நாளைக்கு நாடகம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு காலில் விழுந்தேங்க. அதே மாதிரியே சாமியை சொன்னிச்சு, அடுத்த வருஷத்துக்குள்ளே உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே மறு வருஷம் திருவிழாக்குள்ளே தம்பி பிறந்துட்டாங்க. தம்பி பிறந்ததுனால அப்புறம் சரின்ட்டு அந்த வருஷமே அந்த வருஷமே வந்து நாடகமும் எங்கள் செலவில் வந்து அப்போ வந்து நாடகம் செலவு வந்து பதினஞ்சாயிரம் வந்துச்சுங்க. நாடக செலவு அது இல்லாமல் அன்றைக்கி உள்ள ரேடியோ செட்டு எல்லாத்துக்கும் வந்து எங்கள் செலவு தான். அப்படிங்கையில் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் பக்கம் வந்துச்சு. அப்போ வந்து அது பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்க. இப்போல்லாம் செலவு கூடவாக தான் இருக்கும். இன்னுமே அந்த பாரம்பரியம் போகாமல் எங்கள் ஊரில் நாடகம் தாங்க வச்சிட்ருக்காங்க. நாங்கள் வேண்டுதலைக்கு வச்ச நாடகம் வந்து பொன்னர் சங்கர் வச்சோங்க. இன்னும் சொந்தத்துலேயும் வேறு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி குழந்தை இருக்குமோ என்னமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக பயந்துட்டு சாமிகிட்ட வேண்டியதும் சாமி சக்தியான சாமிங்க. எங்கள் முத்து பகவதி அம்மன் கோவில் வந்து சக்தி வாய்ந்தது. நினச்சது நிறைவேறுங்க. ஆனால் நம்ம கேட்டோம்னா வந்து நம்ம கேட்டுட்டு அதே மாதிரி உண்மையாகவும் நேர்மையாகவும் சாமிக்கு வந்து நேர்மையாக உண்மையாக இருந்தோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம நினச்சது எந்த ஒரு சாமிக்கிட்டையுமே சரிங்க, வேண்டுதல் பெருசு இல்லை. வேண்டிட்டு அந்த வேண்டுதலையும் உண்மையாக நேர்மையாக நடக்கணுங்க. கண்டிப்பாக அந்த சாமி நமக்கு நல்ல வழி கொடுக்குங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை. நீங்களாம் அந்த மாதிரி வேண்டுதலை வச்சுருந்தீங்க, நம்பிக்கை வச்சு நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நான் வந்து நடந்து நல்லது நடந்துச்சு எங்கள் ஊர் கோவிலுக்கு. அதிலேருந்து நானும் அந்த கோவிலில் ஏதாவது ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ண முடியல. அதனால் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளும் செய்யலாம் அப்படின்ட்டு தம்பிக்கு நிறைய வேண்டுதல் அந்த கோயிலில் தாங்க வச்சுருக்கேன். அதாவது என்ன ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அந்த கோவிலே அவனுக்கு நல்லது செய்யணும், நல்ல விஷயம் எந்த விஷயம் காது குத்துனாலும் மொட்டை அடித்தாலும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரியே இப்போ ரீசெண்டாக காது குத்துனப்பையும் அங்கே தான் கோயிலில் தான் காது குத்துனேன். அவனுக்கு எல்லா ஒரு நல்லதுமே வந்து அந்த கோயிலில் தான் நடக்கணும் அப்படின்னு இன்னும் நான் வேண்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா த மொத மொத வேண்டிக்கிட்டு பிறந்த பிள்ளை தலை பிள்ளை அப்படின்ட்டு அந்த கோயிலுக்கு தான் நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். அதே மாதிரியே அந்த சாமியும் நல்லா செய்யும். எங்கள் சாமி வந்து சக்தி வாய்ந்தது. இன்னொன்று வந்து பிள்ளையாருன்னு ஒன்று இருக்குது, விநாயகர் பிள்ளையார்னு ஒரு கோயில், முத்து பகவதி அம்மன் கோயில்னு. கோயிலுக்கு பாருங்கள், நம்ம கிடாயும் ஒரு கிடா வந்து வெட்டுவோம். மூணு கிடா நிற்கிது. அதில் ஒரு கிடா வந்து முத்து பகவதி அம்மனுக்கு இப்போ திருவிழா வருது இல்லையா, கிடா கிடா வெட்டு ஒன்று ஒரு கிடா வெட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி க விருந்து வைக்க விருந்து வைக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா இந்த தடவை தானே வீடு கட்டி கொஞ்சம் விருந்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ரொம்ப செலவாகும், ஐயாயிரம் பத்தாயிரம் தான் ஆகும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கும் ஏதாவது முத்து பகவதி அம்மன் வழி காட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். ஆனால் விருந்து வைக்கலான்ட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழாவுக்கு எல்லோரும் வாங்க, வீடியோ பார்க்குற எல்லோரும் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கன்றுக்குட்டியும் மேயுது, அந்த ஆட்டுக்குட்டியை தான் சேர்ந்து மேயுது பாருங்கள். ஆட்டுக்குட்டி இதெல்லாம் ஒரு வாரமாக மழை ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் சரியான மழை, டெய்லி மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலையும் பெய்யுது, மத்தியானமும் பெய்யுது, நைட்டும் பெய்யுது, அடமழை மாதிரி பெய்யுது பாருங்கள். அக்னிலேயே மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அக்னி பூராமே மழை பெஞ்சே இது இதுவாயிருச்சு. ஆனால் அக்னியில் அக்னியில் வந்து மழை வர வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அக்னி டயத்தில் தான் மழை பேஞ்சிருக்கு. இது எப்படின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்படியே திருவிழாவை பற்றி சொன்னேன்ல, திருவிழாவுக்கு எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thank you friends.